திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த ஸ்ரீ திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் உயிர்த்துணையே. திருவடிகளை வணங்கி
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பத்தாம் திருமுறை, திருமூல நாயனார் அருளி செய்த திருமந்திரம்.
பத்தாம் திருமுறை அருளிச்செய்த திருமந்திரம்
அதில் மூன்றாம் தந்திரம் பதினொன்று அட்டமாசித்தி.
தந்திரத்தில் பதினொன்று
இதில் பத்தொன்பது பாடல்களை பாடிட்டோம். இப்போ இருபதாவது பாடல்லேருந்து பாட போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இதை பார்த்து பயனடையணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருமூல நாயனார் அருளி செய்த திருமந்திரம் மூன்றாம் தந்திரம் பதினொன்று அட்டமாசித்தி.
திருமந்திரம் மூன்றாம் தந்திரம் சூரனை செல்ல
ஓங்கிய அங்கிக்கீழ் ஒன் சுழுனை செல்ல வாங்கி இரவி மதி வழி ஓடிட தாங்கி உலகங்கள் ஏழும் தரித்திட அது சொன்னோம் அருவழியோர்க்கே.
ஓட
தலைப்பட்ட வாரண்ணல் தையலை நாடி வலைப்பட்ட பாசத்து வன்பினை மான் போல் துளைப்பட்ட நாடியை தூவழி செய்தார் விலை குன்ன வைத்ததோர் வித்ததுவாமே.
துளைப்பட்ட நாடியை செய்தார் இதுவாமே.
ஓடி சென்றங்கே ஒரு பொருள் கண்டவர் நாடியினுள்ளாக நாதம் எழுப்புவர்.
ஒரு பொருள் நாடினுள்ளாக
தேடி சென்றங்கே தேனை முகந்துண்டு பாடியுள் நின்ற பகைவரை கட்டுமே.
அங்கே
கட்டிட தாமரை ஞாலத்தில் ஒன்பது மட்டிட்ட கன்னியர் மாதுடன் சேர்ந்தனர். கட்டிட்டு நின்று கலங்கனியுடு போய் பொட்டிட்டு நின்று பூரணமானது.
நின்று பொட்டிட்டு நின்று பூரணமாதே.
பூரண சக்தி ஏழு மூன்றரையாக ஏரணி கன்னியர் எழுநூற்று சாக்கினார். நாரணன் நான்முகநாதிய ஐவர்க்கும் காரணமாகி கலந்து விரிந்ததே.
இவரம்
பார்த்தீங்களா, அருமையான பாடல் பாருங்க. பத்தாம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா? திருமூல நாயனார்னு ஒருத்தர் இது மாதிரிலாம் கொடுத்துருக்காருன்னு தெரியுமா?
மூன்றாம்
அருமையான தமிழில் நம்ம சுந்தரர் போலவே கைலாயத்திலிருந்து வந்தவர் நம்ம திருமூல நாயனார். அவர் நந்தியிடம் பாடம் படித்தவர். கைலாயத்திலிருந்து வந்தவர் நடந்தே தானே வரணும். நடந்தே ஒவ்வொரு ஊராக கடந்து வரும்போது
அங்கேருந்து தேவந்த காளஹஸ்தி இந்த பக்கம் காஞ்சி
அப்போ ஒரு கிராமத்துக்கு வந்தபோது அங்கே ஒரு
காவிரி ஆற்றுல ஆற்றங்கரையில் ஒரு கிராமம்.
காவிரி ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு மாட்டெடைய விழுந்து கிடக்கிறதையும் மாடுகள்லாம் ஓன்னு அழுதுகிட்டு இருக்கிறதையும் பார்த்து, அது வரைக்கும் இவருக்கும் பேர் சுந்தரர் தான். கைலாயத்தில் இவருடைய பேர் சுந்தரர் தான், நம்ம திருமூல நாயனாருடைய பேர்.
ஒரு பேரில்
அப்போ அந்த கைலாயத்திலேருந்து இவர் பாடமெல்லாம் படிச்சுட்டு நம்ம தென் திசையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கார்.
இப்படி தெற்கே
வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாட்டு இடையனை பார்த்தா இவன் விழுந்து கிடக்கிறான். மாடெல்லாம் அழுவுதுங்க. ஏன் அழுவுதுன்னு பார்த்தா மாட்டிடையன் செத்து கிடக்குறான். அவன் பேர் மூளை, அவன் பேர் மூளை.
இடையன் மூலம்
அவன் விழுந்து இறந்து கிடக்கிறான் பாம்பு தீண்டிட்டு. மாடுகள்லாம் நம்ம தலைவன் எழுந்துக்கலையே, நம்ம பாதுகாப்பாளன் எழுந்துக்கலையேன்னு அழுவுதுங்க. நம்மளை மேய்ப்பவன் எழுந்துக்கலையேன்னு அழுவுதுங்க பாசத்தினால. அப்போ அதுங்களுடைய மனக்குறைய போக்க இவர் என்ன பண்ணுறாரு, இவரோட இவர் கூடு விட்டு கூடு பாயும் சக்தி படைச்சவர்.
அஷ்டமா சித்தி
அதான் சொல்லியிருக்காரு இல்லையா, அட்டமா சித்திகளையும் கைவரப்பெற்றவர். அப்போ அந்த அவருடைய உடம்பை எடுத்துக்கிட்டு போய் ஒரு மரபொந்தில் ஒளிச்சு வச்சுட்டு அதுலேருந்து ஆன்மாவை கொண்டு வந்து அந்த மூலனுடைய உடம்புல புந்து புகுத்துறாரு.
ஒரு மரம் பொந்துல வச்சுட்டு
புகுத்தின உடனே மூலன் எழுந்து மாட்டையெல்லாம் ஓட்டிக்கிட்டு கிளம்புறான்.
ஓடி
மாடுகளுக்கு ஒரே சந்தோஷம், நம்ம முதலாளி எழுந்துட்டாரு, நம்மளை கூட்டிக்கிட்டு போக வந்துட்டாருன்னு எல்லாம் துள்ளி குதிச்சு அவங்க தினம் வர்றதும் போகிறதும் சகஜமான ஒன்று இல்லையா?
சொல்லி
கரெக்டாக வந்த வழியாக அவங்கவுங்க வீட்டுக்கு போய் அவங்கவுங்க கொட்டகையில் போய் பூந்துடுறாங்க.
போய்
இவருக்கு மாடு இட்டுட்டு போய் கட்டி வைக்கணும்ன்ற அவசியமே இல்லை.
இல்லை, அதுவே போய்
அவங்களே போய் அவங்கவுங்க இடத்துல நின்றுட்டாங்க. இவர் பூட்டிட்டு வந்துடுறாரு. அப்போ ஓடியாந்து மூலனுடைய மனைவி ஓடியாந்து, என்னய்யா சாப்பிடாம கொள்ளாமல் எங்கே போகிற அப்படின்ட்டு மடக்கிறாங்க.
அவர் இப்படி பேசுகிறார்.
எனக்கு எதுவும் வேணாமா, நான் உனக்கு உன் புருஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துடுறாரு. என்னடா இவனுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு, நம்ம புருஷனையே நம்ம புருஷன் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு போய் கடகடன்னு இவர் போய் அந்த ஆத்தோரத்தில் இருக்கிற மரத்தடியில் உட்காந்துக்கிறார்.
ஆனால் உடம்பு அவருக்கு
அப்போ எல்லாரும் போய் கூப்பிட்டுக்கிட்டு போய் இந்த அம்மா பஞ்சாயத்து வைக்குது, பாருங்க என் புருஷன் என் வீட்டுக்கு வரமாட்டேன்றாப்புல, இந்த மாதிரி கூப்பிட்டாலும் இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு, எவ்வளோ மோகத்தில் இருக்காரோ இவர் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் போய் கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சோடனே அப்போ சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இந்த மூலன் மாட்டுக்காரன் பாம்பு கடித்து இறந்து கிடந்தான்.
பாம்பு கடிச்சு இறந்துட்டான்.
நான் அந்த வழியே வந்தபோது பார்த்துட்டு நான் இந்த உடலில் புகுந்து மாடுகள்லாம் ஓட்டிகிட்டு வந்தேன், நான் இல்லை அந்த மாட்டுக்காரன் அப்படின்னுட்டு சொன்ன உடனே இவர் பெரிய தவசி யோகி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நீ இனிமேல்ட்டு இவர் மேலே ஆசைப்படக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
மாடெல்லாம் வருவது.
அப்போ இவர் போய் இவருடைய உடம்பை தேடினா இவர் உடம்பு காணலை.
அவர்
அப்போ சிவபெருமான் அதை மறைய வச்சுட்டார். கைலாய உடம்பு கைலாயத்திலே இருக்கட்டும், நீ இந்த உடம்புலையே இருந்து இதுக்கு மேற்பட்டு பணிகளை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியரியாக சொல்லிட்டார்.
அதான் திருமூலர்னு பேர் ஆசிரியர் சொன்னார்.
அப்புறம் அந்த மூலனுடைய உடம்புல இருந்து திருமூலனாக ஆயிட்டார்.
திருமூலர் உடம்பு அதுலேருந்து
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, வணங்கி நாங்கள் த தெரியாமல் பேசிட்டோம் அப்படின்ட்டு அவங்கெல்லாம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தவத்தில் உக்காந்தவர் மூவாயிரம் ஆண்டுகள் வருடத்துக்கு ஒரு பாடல் வீதம் மூவாயிரம் பாடல்களை கொடுத்துருக்காரு.
வருஷத்துக்கு ஒரு
மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார் அப்படின்னு அவருடைய வரலாறுல அவர் எழுதின ஓலையில் சொல்லியிருக்கு.
திருமந்திரம்
இது நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. மூவாயிரம் ஆண்டுகள் திருமூல நாயனார் இந்த மண்ணில் வாழ்ந்தார்.
வாழ்ந்தார்.
வாழ்ந்து இதையெல்லாம் நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்கார். எவ்வளோ பேருக்கு தெரியும்? தெரியவே தெரியல நம்மளுக்கெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குதான். இந்த சைவங்கிற ஆப் மூலம் நம்மளுக்கு இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அருமையாக இந்த தமிழெல்லாம் பாடி நமக்கு நல்ல துணையாக இருக்கும், நல்லறம் விளங்கும் இந்த தேவாரம் திருவாசகம்லாம் பன்னிரு திருமுறைகளும் இதையெல்லாம் பாடுங்க, படிங்க.
வாழ்க்கை திருமந்திரம்
உங்களை நான் இதெல்லாம் பாடி ஔவையாரா மாறணும்னு சொல்லலை.
சொல்ல
நம்ம வீட்டுக்கு தேவையானது இதெல்லாம். tamil, சுத்தமான tamil. நம்ம யாருக்கெல்லாம் போய் கற்றுக்கணுமா? ஒன்றும் கிடையாது.
தொண்ணூறு ரெண்டு
ஓங்கிய அங்கி கீழ் ஒன் சுழுனை செல்ல வாங்கி இரவி மதி வழி ஓடிட தாங்கி உலகங்கள் ஏன் தரித்திட ஆங்கது சொன்னோம் அருவழியோர்க்கே.
அஞ்சு பாட்டு வழி ஓடிட அங்கே உலகங்கள் தரித்திர
இந்த மூச்சு பயிற்சியை எப்படியெல்லாம் பண்ணணும், எப்படிலாம் நீங்கள் பயன்படுத்தணுன்றதை நம்ம எல்லாம் சொல்லியிருக்கிறோம்.
ஏழு உலகத்துக்கும் போய் வரலாம்,
அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்கன்றார். அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்த வேணாம். ஏன்னா அதுக்கு குரு இல்லாமல் எதுவும் பண்ணக்கூடாது.
செய்ய முடியாது.
நாம் இதையெல்லாம் பாடுறதன் மூலியம் நம்மளுக்கு இறைவனுடைய திருவருள் பெருகும். தலைப்பட்ட வாரண்ணல் தையலை நாடி வளைப்பட்ட பாசத்து வன்பினை மான் போல் துளைப்பட்ட நாடியை தூவழி செய்தால் விலைக்குண்ண வைத்ததோர் வித்ததுவாமே.
பட்ட பாசத்தை வைத்ததோர் வித்திருவாமே.
அந்த
அந்த பாசம் தான்
மூச்சு பயிற்சியை எப்படியெல்லாம் செய்தோம்னா நம்மளுக்கு இதெல்லாம் பேராசை பேராசைன்னு எதெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோமோ அதையெல்லாம் விலக்கி நம்மளுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்துவார்.
அந்த பாசம் அதெல்லாம் தானாக விலகிடும்.
நம்மளுடைய பேராசைன்ற எல்லாத்துக்கும் காரணமே நம்ம ஆசைப்படுறது தான். நம்ம ஆசைப்படணும், தப்பு கிடையாது. பேராசைப்படக்கூடாது. ஒரு கார் இருக்கிறவன் பத்து கார் வேணும்னு ஆசைப்பட்டால் அது பேராசை. நடந்து போகிறோம் ஒரு கார் கூட இல்லையேன்னு நினைக்கிறது நியாயமானது. நம்மளுடைய தேவைக்கு எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இறைவன்லாம் யாரும் வ வண்டி வாகனம் இல்லாமல் இல்லை. நம்மளுடைய கடவுள்கள் எல்லாருமே வாகனத்தில் தான் பயணிக்கிறாங்க, யாரும் நடந்து போகலை. நம்ம அப்பா சிவபெருமான் நந்தி வாகனம் வச்சுருக்காரு. நம்ம முருகக்கடவுள் மயில் வாகனம் வச்சுருக்காரு. நம்ம விநாயகமூர்த்தி சுண்டலிய வாகனமாக வச்சுருக்காரு. நம்ம அம்பாள் சிங்க வாகனம் வச்சுருக்காங்க.
வச்சுக்கிறாரு.
அந்த மாதிரி மகாவிஷ்ணு கருட வாகனம் வச்சுருக்கார்.
பெருமாள் திருமால் கருடா
இந்த மாதிரி வாகனம் இல்லாமல் யாரும் இல்லை.
அம்பாள்
ஆகையினால நாம் ஒரு டூ வீலர் ஒரு ஃபோர் வீலர் அப்படி வச்சுக்கிறதுல தப்பில்லை. நமக்கு நாலஞ்சு வேணும்னு நினச்சாதான் பேராசை. இந்த மாதிரி இது எல்லாம் நம்மளுடைய தேவைக்கு நாம் நடந்துக்கிற ஒழுக்கத்தில் இதெல்லாம் நம்மளுடைய இல்லம் வந்து சேரும். நல்ல நினைப்புகள் நல்லபடியாக நடக்கும். பேராசை வச்சோம்னா தான் உள்ளதும் போச்சுடா நல்ல கண்ணான் ஆகிடும். ஆகையினால பேராசைப்படக்கூடாது, ஆசைப்படலாம். இப்படி வாழணும், இதெல்லாம் எனக்கு தேவை அப்படின்னு. பொருள் இல்லாதவங்க இந்த உலகத்தில் வாழ முடியாது. அருள் இல்லைன்னா அவனுடைய திருவடியை போய் சேர முடியாது. அந்த அருளையும் பொருளையும் தரக்கூடியவன் நம்ம சிவபெருமான். ஆகையினால இந்த நியாயமான ஆசைக்கு அவர் ஒரு நாளும் தடையாக நிற்க மாட்டார். உடனே அம்மாவை அருட்சக்தியை அனுப்பிடுவார்.
அனுப்பிடுவார்.
குழந்தை கேட்குது பார், குடுமா, என்ன வேணுமோ கொடு. நம்ம தாயுமானவர், அவருக்கு தான் தெரியும். தாயுமானவன் தந்தையும் ஆனவன் எல்லாம் நம்மளை பேணி காக்கக்கூடியவன் அவன்தான். அவனை கேட்டால் நம்மளுக்கு குறையில்லாமல் தரக்கூடியவன். ஓடி சென்ற அங்கே ஒரு பொருள் கண்டவர் நாடியின் உள்ளதாக நாதம் எழுப்புவர்.
அவர்கள்
தேடிச் சென்ற அங்கே தேனை முகந்துண்டு பாடியுள் நின்ற பகைவரை கட்டுமே.
பகைவரை கட்டுமே.
அப்படின்னு எவ்வளோ ஒரு தூய தமிழில் கொடுத்துருக்காரு. ஒரு முறைக்கு இருமுறை கேளுங்க. அதுக்கு மேலே சைவம்ங்கிற ஆப்பில் இந்த பாடலை டவுன்லோட் பண்ணி படிக்கிறவங்க பாடுறவங்க பாடுங்க, படிங்க. பன்னிரு திருமுறையும் புக்கு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் சுலபமான முறையில் இப்போ நெட்டு தான் உலகமே. நெட்டு போட்டு தான் நம்ம வாழறோம். துட்டு இல்லாத கூட இருக்கிறோம், நெட்டு இல்லாமல் இருக்க மாட்டோம். ஆகையினால அனைவரிடமும் செல்ஃபோன் இருக்குது, அதில் நெட் பேலன்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான நற்பயனை எல்லாம் பண்ணி சிறப்பாக வாழுங்க. ஏன்னா நாம் மாதா பிதா எவ்வழியோ அவ்வழி தான் நம்மளுடைய மக்களும். நீங்கள் இன்றைக்கி அந்த புள்ள கோணையாக போகுதுன்னா நாம் நல்வழியில் படுத்தணும்னா இதெல்லாம் நம்ம பண்ண பண்ண நம்ம பிள்ளைங்க நம்ம திருந்தி நல்வழிப்படுவாங்க.
திருமுறையெல்லாம் படிக்கணும்.
ஆகையினால தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறைகள் இதையெல்லாம் பாடுங்க, படிங்க.
திருவாசகம், திருமுறைகள்,
பத்தாம் திருமுறையை இன்றைக்கி நாம் அனுபவித்தோம்.
திருமூல நாயனார் திருவடிகளே நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருமூல நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.